தமிழ் தேசியம். சில பேர் சொல்லுவாங்க, சில நாம் தமிழர் அப்படின்ற ஒரு பிரபாகரன் அப்படின்ற ஒருத்தரை மையப்படுத்தி திரள் நிதி வாங்குற சில கூட்டம் வந்து இந்த கண்ணில் திராவிடம் இருக்கா, இந்த கண்ணில் தமிழ் தேசியம் இருக்கான்னு சில முட்டா பசங்க சொல்லுவாங்க. அதை நான் இங்கே அதை பேஸ் பண்ணி இங்கே நான் சொல்ல விரும்பலை. அந்த முட்டாளுங்க சொல்லிட்டு போகட்டும். ஸோ நான் ஓப்பனாகவே சேலஞ்ச் பண்ணுறேன். இந்த கண்ணில் தமிழ் தேசியம் இருக்குது, இந்த கண்ணில் திராவிடம் இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். தமிழ் தேசிய கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறது, மேலும் மாநிலத்தின் தனித்துவமான கலாச்சார அடையாளம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாக்குது. அதே போல் மாநில சுயாட்சி, தமிழ்நாட்டுக்கு தேவையான மாநில சுயாட்சிகளை மத்திய அரசு கிட்ட போய் கேட்கும் நம்ம அமைப்பு, நம்முடைய கழகம். அதிகாரங்களையும் வளங்களையும் இந்த கழகம் கோருகிறது. அப்புறம் தமிழ் கலாச்சார அடையாளம், முற்போக்கான சீர்திருத்தங்களை ஊக்குவிக்கும் அதே வேளைகளில் தமிழ் பாரம்பரியத்தையும் மதிப்புகளையும் நமது தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கம் பாதுகாக்கும். தமிழ் கலாச்சாரத்தை அவன் அவன் இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு வரான், நம்மளுடைய தமிழ் கல்ச்சுரல் ஐடென்டிட்டியை நாங்கள் பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு நான் மாறு தட்டி சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோவில் இவ்வளவு தான் டைம் கிடச்சிது, அதனால நான் ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணிடுறேன். இந்த ஒரு பார்ட் 1 and 2வாக அப்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். அதே போல் பெண்களுக்கு ஆட்சியில் அதிகாரம், அதுவே எங்களுடைய ஒரு ஐடியாலஜிஸாக இருக்குது. தமிழ்நாடு முன்னேற்ற சங்கம் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஆட்சி அமைப்பதை உறுதியாக கொண்டிருக்கு. லேடிஸ் ஃபர்ஸ்ட், லேடிஸ்க்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. சப்போஸ் ஈவன் எங்களுடைய கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணோம்னா, அது ஒரு நாள் நடக்கும். அப்படி ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணோம்னா நிச்சயமாக பெண்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் அளிக்கப்படும். அதை விஜய் இந்த வீடியோ மூலமாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். அடுத்த மாத களத்துக்கு வந்தும் இதை நான் சொல்லுவேன். மக்கள் மையப்படுத்தப்பட்ட ஆட்சி. தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கம் மக்களை மையமாக கொண்டு கவனம் செலுத்தும், அதுவும் ஆட்சியில கவனம் செலுத்தும். அரசாங்கம் மக்களின் தேவைகளுக்கு பொறுப்பாகவும் பதிலளிக்கக்கூடியதாகவும் இருப்பதை உறுதி செய்யும். கடைசியா மதச்சார்பின்மை. இன்னைக்கு கூட என்னுடைய சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் முஸ்லீம்ஸ் போடுற மாதிரி இந்த தொப்பீஸை போட்டுட்டு இருந்தேன். என்னோட கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னடா நீ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் நினச்சேன் நம்ம ஒருவேளை தப்பு பண்ணிட்டோமோன்னு நினச்சேன். நான் இப்போ நான் ஒரு கிறிஸ்டியன்றதுனால நான் என்ன மனசாட்சிப்படி நான் ப்ரேயர் பண்ணி நான் பண்ணது தப்பா, நான் அந்த மதத்தை நான் வணங்கினேனா, இல்லை அந்த மதத்துக்கு அந்த மத ஐ மீன் முஸ்லீம்ஸில் நான் தொழுக சொன்னேனா, நோன்பு கூட இன்னும் திறக்கலை. ஏன்னா அப்படி ஒரு ஐடியா இருந்ததுனால நோன்பை கூட திறக்காம இன்னைக்கு உக்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா பல பேர் நம்மளை நோன்புக்கு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
நம்மளால் அந்த நோன்பு திறக்கிறதுக்கு போக முடியலன்னு தான் சொல்ல முடியும். அது சில பேர் பொறுத்து கொள்ள முடியாமல் என் மேலே வதந்திகளை பரப்பிக்கிட்டு, நீ என்னடா, எனக்கு ஃபோன் கால் மேலே ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருந்தது, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன்டா அந்த மாதிரி தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்க ஆண்டவருக்குள்ள அப்படின்னு யாரு சொல்றதுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த ஒரு கட்சிப்பை தூக்குனா ஃபயர் ஃபயர்னு வர்றது அந்த மாதிரி கூட்டங்க தான். அந்த மாதிரி சர்ச்சங்களுக்கு போகிற பிலீவர்ஸ் தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்குறேன், நான் எந்த மதத்தையும் வணங்கலை, எதையும் சாமியையும் கும்பிடலை, எல்லா மதமும் சமதம் அப்படின்ற ஒரு கொள்கையோடு நான் இருக்கிறேன். ஸோ அதனால் நான் வணங்கலை, ஜஸ்ட் அதை ஒரு தொப்பிக்கு தலையில் வச்சதுக்கே இவ்வளோ பேர் கதறாங்களே, நான் போய் வணங்கி இஸ்லாமியர்களோட இஸ்லாமியராக நான் இருந்து வாய்ப்பே இல்லை bro, it's very wrong bro. நம்ம தளபதி ஸ்டைலில் சொன்னோம்னா அதான் நம்ம மதச்சார்பின்மையை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டில் மதவெறியை தூண்டும் வகையில் நடந்து கொள்பவர்களுக்கு இது போன்ற பதிலை தான் நாங்கள் கொடுப்போம், பதிலடியாகத்தான் நாங்கள் கொடுக்குறோம். இனி no identity to recognise the people, இங்கே no caste, we are equal in religion அப்படின்ற ஒரு அடிப்படை கொள்கையோடு தான் இன்றைக்கி நான் அந்த ஃபோட்டோ ஷூட்டை என்னுடைய நண்பர் என் ஃப்ரெண்டு கிட்டேருந்து வாங்கி நான் எடுத்தேன். இதில் எந்த தப்பு இருக்கிறவங்க என் மேலே குறை சொல்லட்டும், தப்பு இல்லாதவங்க கொஞ்சம் ஐ மீன் தப்பு இருக்கிறவங்க குறை சொல்லட்டும், தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான் கிரேட். ஸோ புரிஞ்சுக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லவங்க. ஸோ தொடர்ந்து புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. என்னோடய ஐடியாலஜிஸை நான் இங்கே சொல்லிட்டேன். இன்னொரு பொதுக்குழு கூட்டம் எப்போ நடத்த போகிறீங்கன்னு கேட்குற அந்த பொதுக்குழுவை நான் சொல்கிறேன். ஸோ மக்கள் இஷ்யூஸை இன்னும் சிலிண்டர் தட்டுப்பாடு வேற வர இருக்குது. எதுக்கும் வேலை இல்லாமல் இந்த தொகுதி மறுசீரமைப்புன்னு பேசிக்கிட்டோம், தொகுதிகளை மறுசீரமைக்கிறன்ற பேரில் தொகுதிகளை குறைச்சிக்கிட்டோம்.
அப்படி இப்படின்னு அதேமாரி மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இந்திய இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதும், பிஜேபி பண்ணுற பாஜக பண்ணுற அட்டூழியங்களை நம்மளால் பார்க்கக்கூட முடியலைங்க. அதனால் இந்த அப்படி அதிலே கான்சன்ட்ரேட் இருந்ததுனால எப்படியாவது தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையும் தமிழ்நாட்டுக்கு தேவையான அந்த தொகுதிகளைய பறிக்கிறது தான் பிஜேபி ரொம்ப கொள்கையாக ஐடியாலஜிஸோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் தென் மாநிலங்களுக்கு சிலிண்டர் விலை, ஐ மீன் சிலிண்டர் தட்டுப்பாடு கொண்டு கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்பிஜி லாரியோட ஸ்ட்ரைக்ஸ் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் நியூஸில் பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த அதுக்கு அதை பற்றி தான் ஒரு ட்வீட்டை போட போகிறேன். ஸோ இதுதான் என்னுடைய கொள்கைகளை இன்னும் பெரிய மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணுறேன். தெள்ளம் தெளிவாக செயல் திட்டங்களோட சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவில் ஒரு 5 கொள்கைகளே போதும்னு நிப்பாட்டிட்டேன். ஸோ இவ்வளவுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். தமிழ்நாட்டை மாற்றுவோம், time to rule the Tamil Nadu அப்படின்னு சொல்லுவோம். இது போன்ற அரசியல் சாக்கடைகளை ஓட ஓட விரட்டுவோம், ஊழல்வாதிகளை ஓட ஓட விரட்டுவோம். அதுக்கு நீங்கள் வர்ற 2000 இன்னும் 6 வருஷம் இருக்குது. 6 வருஷத்துக்கு அப்புறம் 2031 அப்போ Tamizhaga Makkal Munnetra Sangam போட்டியிடக்கூடிய சின்னத்துக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை போட்டுருங்கன்னு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு உங்களில் ஒருவன் விஜய் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.